எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கான ஒதுக்கீடு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்த வரைவு குறித்து விவாதிக்க பெரிக்காத்தான் நேஷனல் இந்த வாரம் கூடுகிறது. பெரிக்காத்தானின் தலைமை கொறடாவாகிய தக்கியுடின் ஹசான் இந்த வரைவு தனக்கு கிடைத்துள்ளதாகவும் இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளின் முடிவை இறுதி செய்ய கூட்டம் நடைபெறும் என்றும் உறுதிப்படுத்தினார். இம்மாத தொடக்கத்தில் துணை பிரதமர் ஃபடிலா யூசுப் எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கான ஒதுக்கீடு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு சமர்ப்பிக்க தயாராக இருப்பதாக கூறினார். புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை பெரிக்காத்தான் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் எதிர்க்கட்சிகளுக்கும் அரசுக்கும் இடையே சிறப்பு கூட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார். நேற்று பெக்கான் சிம்பாங் குவாலா அருகே கைவிடப்பட்ட கட்டிடத்தின் பின்னால் உள்ள கால்வாய் ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட தாய் மற்றும் மகளின் சடலம் தொடர்பாக அவர்களை கொலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை ஐந்து நான்கு மணி அளவில் பொதுமக்களால் ஒரு சிறுமி மற்றும் ஒரு பெண்ணின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதாக கோத்தாஸ்டார் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் சித்தி நூர் சலாபதி சாப் தெரிவித்தார். பத்து மற்றும் முப்பத்தி நான்கு வயதுடைய இருவரின் சடலங்களும் முழு உடையில் காணப்பட்டதாகவும் அடையாள ஆவணங்கள் எதுவுமின்றி ஒரு சிறிய கால்வாயில் நெருக்கமாக கிடந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பலியான இருவரின் கழுத்திலும் காயங்கள் இருந்தன. மேலும் வெளிநாட்டவர்கள் என நம்பப்படுகிறது. உடல்கள் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக அலோஸ்டாரில் உள்ள சுல்தானா பாகியா மருத்துவமனையின் தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டதாக அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். போலீசாரின் புலனாய்வு பிரிவின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்ட அக்குழந்தையின் தந்தையும் அப்பெண்ணின் கணவருமான முப்பத்தி நான்கு வயது வெளிநாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மூன்று நாள் பயணமாக இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் இந்திய பிரதமர் மோடியை அன்வார் இன்று டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அன்வாரை பார்த்த இந்திய பிரதமர் மோடி அன்வார் அருகில் வருவதற்கு சில அடி தூரம் முன்பே தனது இரு கைகளையும் நீட்டி தனது அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அன்வாரை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இச்சந்திப்பில் பல்வேறு பொருளாதார மற்றும் அரசியல் பேச்சுவார்த்தைகளை பிரதமர் மோடியுடன் அன்வார் நடத்தினார். மேலும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உட்பட பல உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்த அன்வார் இரு நாட்டு உறவுகள் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு நாடுகளுக்கு இடையேயான பொருளாதாரம், வர்த்தகம் உள்ளிட்ட பலவற்றிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகி உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஜொகூர் இஸ்மாயில் சுல்தான் சாலையில் சட்டவிரோத பந்தயத்தில் ஈடுபட்ட நூற்றி முப்பத்தி ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இன்று அதிகாலை இஸ்மாயில் சுல்தான் சாலையில் போக்குவரத்து குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பதினான்கு முதல் பதினேழு வயதுடைய நூற்று முப்பத்தி ஆறு பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னூற்று பதினான்கு சம்மன்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்கண்டார் புத்ரி மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் முகமது அஸ்லான் அப்துல் காதிர் தெரிவித்தார். சட்டவிரோதமாக மோட்டார் சைக்கிள் பந்தயத்தை நடத்த பயன்படுத்தப்பட்ட தொன்னூற்றி ஏழு மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். பெரிகாத்தான் தலைவர் தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் பதினைந்தாவது பொது தேர்தலுக்கு பிறகு பிரதமராக வருவதற்கு ஆதரவு அளித்த நூற்று பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்பில்லை என்று அம்னோவின் முன்னாள் பிரமுகர் டத்தோஸ்ரீ சலே சைட் தெரிவித்துள்ளார். முகைதீன் பெயர்களை வெளிப்படுத்தினால் பெரிகாத்தான் உறுப்பினர்கள் மத்தியில் நம்பகத்தன்மையை இழக்க நேரிடும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். டத்தோ டாக்டர் புவாட் ஜர்காசி சவால் விடுத்துள்ளபடி முகைதீன் அனைத்து நூற்றி பதினைந்து எம்பிக்களின் பெயர்களையும் வெளியிட மாட்டார் என்று தாம் நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏனெனில் அவருக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை என்பதோடு வெறும் அனுமானங்களை மட்டுமே செய்கிறார் என்று அவர் நினைவூட்டினார். அவர் எம்பிக்களின் பெயர்களை வெளியிட முயற்சித்தால் அவர்களில் சிலர் அதை உறுதிப்படுத்த மறுத்தால் அவர் ஒரு தலைவராக நம்பகத்தன்மையை இழக்க நேரிடும். இதன் விளைவாக பெரிகாத்தான் அவரை தலைவர் பதவியிலிருந்து தள்ளிவிட்டு அவருக்கு பதிலாக நம்பகமான மற்றும் புத்திசாலியான ஒருவரை நியமிக்கும் என்று அவர் இன்று தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். மூவார் பக்ரியில் உள்ள ஜலான் மூவார் யோங் பெங்கில் நேற்று மாலை மூன்று வாகனங்கள் மோதிய விபத்தில் அறுபது வயது இ-ஹெயிலிங் ஓட்டுநர் மற்றும் அவரது இருபத்தி ஏழு வயது பெண் பயணி உயிரிழந்தனர். விபத்தின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவரின் காரை லாரி இழுத்துச் செல்ல அதே திசையில் பயணித்த மற்றொரு லாரி காரின் மீது மோதியது. இருவரும் வாகனத்திற்குள் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். லாரி ஓட்டுநர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் தான் ஸ்ரீ மொஹிதீன் யாசின் நெங்கிரியில் ஆற்றிய உரையை திருத்தி தவறாக சித்தரித்திருப்பதாக குற்றம் சாட்டி ஒற்றுமை அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் ஒரு ஆன்லைன் செய்தி இணையதளத்திற்கு எதிராக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக பெர்சாத்து இளைஞர் பிரிவு தலைவர் வான் அமாட் ஃபைசால் வான் அமாட் கமால் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தவறாக எடிட் செய்யப்பட்டதாகவும் பொது அமைதியின்மையை ஏற்படுத்தியதாகவும் முன்னாள் பிரதமருக்கு அவதூறு ஏற்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட திருத்தப்பட்ட உள்ளடக்கம் பெரிகாத்தான் தலைவர்களுக்கும் மலாய் அரச நிறுவனத்திற்கும் இடையே மோதலை உருவாக்கும் வகையில் கையாளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இது ஒரு கோழைத்தனமான செயல் என்றும் பதற்றத்தை தூண்டும் வகையில் துணுக்குகளை எடுத்துக் கொண்டுள்ளனர் என்றும் தாங்வாங்கி காவல் நிலையத்தில் புகார் அளித்த பிறகு அவர் இதனை தெரிவித்தார்.
கூட்டரசு பிரதேச அளவிலான ருக்குன் நெகாரா சுவரோவியம் வரையும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி பரிசுகள் வழங்கினார். ருக்குன் நெகாரா கோட்பாடுகள் மனதில் பதிய வைக்கவும் நாட்டின் மீது விசுவாசத்தை வலுப்பெறச் செய்யவும் இது போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தமது உரையில் கூறினார். சமூக ஒற்றுமைக்கு ஒரு பாலமாக இருந்து வரும் மலேசிய தேசிய காப்பகம் இது போன்ற போட்டிகளை நடத்தி வருவது பாராட்டுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். புத்ராஜெயா கூட்டரசு பிரதேசம், கோலாலம்பூர் மற்றும் லாபுவான் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த போட்டியில் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளது பெருமைக்குரிய விஷயம் என்று அவர் தெரிவித்தார். மாணவர்கள் மத்தியில் விசுவாச உணர்வை வலுப்பெற செய்ய இது போன்ற போட்டிகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். செராஸ் டேசா பெட்டாலிங்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று மதியம் முதல் காணாமல் போன இரு சிறுவர்கள் இன்று அதிகாலை கண்டுபிடிக்கப்பட்டனர். பதினொன்று மற்றும் பத்து வயதுடைய அந்த சிறுவர்கள் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த லிப்டில் சுமார் ஒன்பது மணி நேரம் சிக்கி தூங்கிக் கொண்டிருந்ததை சிசிடிவி கேமரா காட்சிகள் காட்டியதை அடுத்து மீட்கப்பட்டனர். இச்சம்பவம் நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் நிகழ்ந்துள்ளது. இரு சிறுவர்களும் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் பலவீனமாக காணப்பட்டதாக செராஸ் மாவட்ட காவல்துறை தலைமை உதவி ஆணையர் ரவீந்தர் சிங் சர்மான் சிங் உறுதிப்படுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.